வணக்கம். உங்களுடைய ஜாதகப்படி ஜோதிடர் உங்களுக்கு நேரம் இப்பொழுது சாதகமாக இல்லை என்று கூறியிருப்பார்கள். ஆனால் உங்களால் அவர் கூறிய பரிகாரங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது விநாயகரை நீங்கள் இந்த நேரத்தில் சிறிது அருகம்புல்லை வைத்து நீங்கள் வேண்டிக் கொண்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். உதாரணத்திற்கு உங்களுடைய ஜாதகப்படி சனி திசையால் உங்கள் வாழ்க்கையில் பல இன்னல்களை நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கலாம், அல்லது மிகுந்த வறுமையில் இருக்கலாம், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். இப்படி நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக எந்த நேரத்தில் என்றால் யமகண்ட நேரத்தில் விநாயகரை வழிபடுவது மிகப்பெரிய பலன்களை அள்ளி கொடுக்கும் என்று சொல்கிறது சாஸ்திரம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயம் விநாயகர் கோவிலுக்கு சென்றுதான் செய்ய வேண்டும். நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு செல்லும் பொழுது அவருக்கு சிறிது அருகம்புல் மற்றும் இரண்டு நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றலாம் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். விநாயகர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய கையில் அருகம்புல்லை வைத்து கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னவோ அது மனதார நீங்கள் விநாயகரிடம் வேண்டி அதிலிருந்து வெளிவரக்கூடிய மன தைரியத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் அவரை பதினோரு முறை வலம் வர வேண்டும். உங்களால் எத்தனை முறை வலம் வர முடியுமோ அத்தனை முறை வலம் வரலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. வலம் வந்த பிறகு உங்கள் கையில் இருக்கும் அருகம்புல்லை விநாயகரின் பாதங்களில் நீங்கள் வைத்து விடுங்கள். இப்படியாக நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் நீங்கள் செய்து வர வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்ய முடியாதவர்கள் வாரத்தில் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் மட்டுமாவது விநாயகரை குறிப்பாக யமகண்ட நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகர் கோவிலில் இருந்து நீங்கள் நீங்கள் வேறு எந்த பொருளையும் உங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது. விபூதி குங்குமம் பிரசாதத்தை நெற்றியில் இட்டுக்கொள்ளலாம். மீதமுள்ள விபூதி குங்குமம் இருந்தால் அந்த பிரசாதத்தை மட்டும் நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வரலாம். அதனால் தவறேதும் இல்லை. நம்பிக்கையுடன் இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இது கைமேல் பலன் அளிக்கக்கூடிய எளிய பரிகாரமாகும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.